A N C Jewellery, Madipakkam. நம்பிக்கை, தரம், பாரம்பரியமான கடை ஏஎன்சி ஜுவல்லரி.
ஸோ எல்லாமே எனர்ஜி தான். Point zero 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 one micron சைஸில் இருக்கும்.
ம்.
அது நடக்கிறது சிக்னல் வந்து நம்ம பிரெயினுக்கு போகுது. அது எப்படி கிரகங்களுக்குள்ள அந்த எனர்ஜிக்குள்ளே வந்த உடனே நம்மளுக்கு சிறுவனும் முட்டையும் உங்கள் ஜாதகம் நிர்ணயிக்கப்படுது.
ம். மெட்ரோ பீப் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப ஃபேமஸான பர்சன்ஸ் வந்து ஒவ்வொரு வாரம் வந்து நம்ம மீட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் ரொம்ப பாப்புலரான பர்சன் டாக்டர் விஜய ரிஷி அவர்களை வந்து இன்னைக்கு சந்திக்க போகிறோம். ஸோ அவர் நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்ல காத்துக்கிட்டு இருக்காரு. ஸ்பெசிஃபிக்காக அப்படி பார்க்கணும் அப்படின்னா இவர் வந்து ஒரு சயின்டிஸ்ட், அதுக்கப்புறம் வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் அண்ட் ஆஸ்ட்ராலஜி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பன்முக திறமைகள் வந்து கையில் வச்சிருக்காருன்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் வேர்ல்டில் நடக்கக்கூடிய இன்சிடெண்ட்டை பற்றி நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து இவர் ஆல்ரெடி இவர் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. இவர் எதில் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து பூர்வ ஜென்மத்தில் இவர் என்னவா இருந்தார், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவருக்கு விஷனாவோ அந்த ஞாபகங்கள் வந்து இன்னும் அவர்கிட்ட இருக்குது அப்படின்ற விஷயங்கள் வந்து நிறைய தொலைக்காட்சிகளில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம மெட்ரோ பீப் சேனலுக்கு வந்திருக்காரு. நம்ம வியூவர்ஸ்க்கு நிறைய விஷயங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான நிகழ்வுகள் காத்துக்கிட்டு இருக்கு, என்ன மாதிரி இன்சிடென்ட் நடக்க போகுது, போரா இல்லை வந்து வளர்ச்சியா இல்லை வீழ்ச்சியா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சரவணன். மெட்ரோ மெட்ரோ பீப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு மீடியாலாம் வந்து புரட்டி போட்டு விட்டீங்க, இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் நடக்கும் அப்படிலாம் நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக.
ஸோ அந்த வகையில் இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நிறைய ரிசர்ச்லாம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
ம் ம்
எப்படி இருக்க போகுது இந்த ப்ரெடிக்ஷன்ஸு? மக்களுக்கு ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
என்ன மாதிரியான விஷயங்கள் நிகழ்வுகள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு சார்?
அதான் ஜென்ரலாக நான் ஜோதிடத்தை பற்றி சொல்லிடுறேன்.
ஷூர்
அதுக்கப்புறம் வந்து இது உலக ரீதியாக என்ன நடக்க போகுது, அப்புறம் வந்து இந்தியாவில் என்ன நடக்க போகுது, அப்புறம் தமிழ்நாடு என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம வரிசையாக பார்த்துருவோம்.
ஷூர் ஷூர். ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இப்போ ஜோதிடம் என்கிறதே வந்து உண்மையா இல்லை உண்மை இல்லையா அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்குது.
ம் ம் கண்டிப்பாக. ம்
நம்ம முன்னோர்கள் வந்து அவங்க செஞ்ச தவம் அதிலிருந்து வந்து பிறந்தது தான் ஜோதிடம்ங்கிறது.
ம் Okay okay.
சரி, ஒரு உதாரணத்துக்கு நான் இப்போ சொன்னேன்னா, இப்போ வந்து சூரியன் வந்து பூமியை சுற்றி வருது.
ம் ஓகே.
அது வந்து அந்த சுற்றி வரும்போது அந்த ஓவல் ஷேப்பில் வரும்போது நாலு பாயிண்ட்டாக பிரித்தோம்னா பூமி இந்த இடத்துல இருக்கும்போது சம்மர், அப்புறம் அங்கே தள்ளி போகும்போது வின்டர், குளிர்காலம் அப்படின்னு வரும்.
ம் ம் குளிர்காலம். ம்
அது வந்து படத்தில் எல்லாருமே பார்த்துருப்பாங்க.
ம்
சூரியன் நடுவில் இருக்கும், சுற்றி நாலு நம்ம கிளைமேட்ஸ் மாறும் மாறும்.
சரி. ஓகே Okay okay.
அதே மாதிரி இப்போ வந்து நம்ம சூரிய மண்டலமே சூரிய மண்டலமே வந்து இரநூத்தி பதினஞ்சு மில்லியன் இயர்ஸ், அதாவது எப்படி எப்படி சொல்கிறதுன்னா அதை வந்து ரெண்டாயிரத்தி நூற்றம்பது கோடி வருஷம்.
ம் ஓ! ம். பா! ம்.
இது நம்ம இது மில்கி வே கேலக்ஸி, அதை வந்து தமிழில் சொல்லணும்னா பால்வெளி மண்டலம் மண்டலம் சொல்லுவாங்க, பால்வெளி மண்டலம் சொல்லுவாங்க.
ஓகே. மண்டலம். ம், ம், ம். ம், ம்.
ஸோ அந்த பால்வெளி மண்டலத்தையே நம்ம சூரிய கிரக சூரிய மண்டலம் சுற்றி வருது.
ம்.
அப் அது வந்து பார்த்திங்கன்னா அதை நாலாக பிரித்தோம்னா எழுபது மில்லியன் இயர் வரும்.
ஓ! அத ஃபோரா டிவைட் பண்ணா ஓகே, ஓகே.
ஃபோராக டிவைட் பண்ணோம்னா அதை டிவைட் பண்ணால் எழுபது மில்லியன் இயர்.
ஆ. ஓகே.
சராசரி மிருகங்கள் தோன்றி மறையிறது.
ம், ம்.
இப்போ குளிர்காலத்து ம இது நம்ம மேமோத்துன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ம், ம், ம். ம், ம். ம்.
அது வந்து இப்போ வந்து இது தட்பவெட்ப நிலை மாறின உடனே மேமோத்துலேருந்து அது அது வந்து winter time Full full உலகமே வந்து ஃப்ரீஸ் ஆகிருந்துச்சுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க அறிவியல்கள்.
Okay. Yes, yes, yes.
So அந்த டயத்தில் வந்து இந்த மேமோத் முடியுள்ள யானைகள் இருந்துச்சு.
ம்.
அப்புறம் கிளைமேட் மாறின உடனே முடியில்லாத இப்போ யானைகள் பார்க்குறோம். அந்த மாதிரி அந்த பரிணாம வளர்ச்சியே முன்கூட்டியே கணிக்கப்பட்டதுன்னு நான் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன்.
ம், ம். ம், ம், ம். Okay, okay. ம்.
பரிணாம வளர்ச்சியே வந்து முன்கூட்டியே கணிக்கப்பட்டது.
ம்.
அந்த பரிணாம வளர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ க கரண்ட் நம்ம ஜாதகம் ராசிகள் பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படின்னு அதையுமே ஒரு மிருக இதில் பார்த்து நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன்.
ம். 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 மிதுனம். ம்.
அதில் ஒரு பண்ணியிருக்கேன்.
ஓகே. என்ன மாரி விஷயம் சார் அது?
அதாவது இப்போ வந்து பூமியை சுற்றி பன்னெண்டு இதாக பிரித்தோம்னா அதில் வந்து ஆறு வந்து ஆண் பால், ஆறு வந்து பெண் பால்.
ம். ஓகே. ம். ம். பெண் பால். ஓகே.
அந்த இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, அந்த எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு.
ஓகே. ம்.
ஸோ அதில் என் யூடியூப் வீடியோஸில் தான் சொல்லியிருக்கேன்.
ம், ம்.
இப்போ வந்து உதாரணத்துக்கு மேஷம் வந்து ஆண் செம்மறி ஆடு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ அதே இது ஆறாம் இடத்துல இருக்கிற எட்டாம் இடத்துல இருக்கிற விருட்சகம் வந்து இது பெண் பால் வரும்.
ம். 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 பெண். பெண் பால்.
அந்த எலிமெண்ட்ஸ் நாலு எலிமெண்ட்ஸும் இருக்குது.
ஓகே. ஓகே.
அதில் பார்த்தோம்னாலே காற்று, மண், அப்புறம் நீர், அப்புறம் இது ஃபயர்னு இருக்கும்.
ம். மண், நீர், ஆகாயம். ம். ஃபயர். ம்.
இந்த அந்த இது பார்த்தோம்னா பஞ்சபத்தில் பார்த்தா ஏ ஏர், அதாவது காற்றும், அப்புறம் ஃபயர், அதெல்லாம் மேல் ராசிகள்னு சொல்லுவாங்க, ஆண் ராசிகள்.
ஓகே. பஞ்சபூத தத்துவம். ம். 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 ஓகே. Okay, okay. ஆ.
மண்ணும் நீரும் பெண் ராசிகள். ஸோ மண்ணும் அதான் அப்படி மாறி வரும்போது அந்த பன்னெண்டு இதுவும் வந்து ஆறு ஆறாக தான் பிரிஞ்சிருக்குது.
பெண் ராசிக்கு. ஓகே. ஆ.
நம்ம முன்னோர்களே பார்த்தீங்கன்னா இது ரே மேஷத்துக்கும் விருட்சத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம். ம், ம்.
அதே மாதிரி ரிஷபத்துக்கும் துலாத்து துலாமும் இது ஒன்று ஆண் ஆண் ராசி பெண் ராசி.
ம். ம். ம், ம்.
ஸோ அந்த மாதிரி வகையில் ஆராய்ச்சி பண்ணதில் அப்படி தான் கொடுத்துருக்காங்க, ஆண் பெண் அப்படின்னு.
ம்.
அந்த நம்ம பூமியை சுற்றி இருக்கிற ஆறு ம அந்த பன்னெண்டு மண்டலமுமே அது பேலன்ஸ் ஆகி இருக்கணும். அப்போ தான் வந்து பூமி சுற்றி வரும்போது அந்த கிரகங்கள் சுற்றி வரும்போது கரெக்டாக இருக்கும்.
ஓகே, ஓகே. இருக்கும். ம்.
அதெல்லாம் அவங்க வந்து தவம் செஞ்சு மெடிடேட் பண்ணி பண்ணாங்க.
பண்ணாங்க. ஓகே.
ஸோ நான் வந்து இப்போ வந்து சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் மெடிடேட் பண்ணுவேன். அது போக என் முன் ஜென்ம கொஞ்சம் இது ஞாபகங்கள் வந்துச்சு.
ம். ம். ம், என்ன மாதிரி ஞாபகங்கள் சார் அது?
அந்த அதாவது என்ன சொல்கிறதுனா நிறையா ஞாபகங்கள் வந்திருக்கு. அதாவது நம்ம நம்ம வந்து கனவு கனவு உலகத்துக்கு போகும்போது அதுதான் சப்கான்ஷியஸ் மைண்ட்னு சொல்லுவாங்க.
ம், ம். ம். Okay, okay.
நம்ம தூங்கும் போதே நம்மளுக்கு வந்து நிறையா, அதாவது சம்மந்தமில்லாத கனவுகள் வரும்.
ம். ம், ம், ம்.
சம்மந்தமில்லாத கனவுகள் வரும். அதை வந்து நிறையா பேர் மறந்துடுவாங்க. ஒன்று எழுதி வைக்க மாட்டாங்க.
ஆமாம். ஆ.
நான் கொஞ்சம் அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணேன்.
ம். ம், ம்.
பண்ணதில் ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் இது பாபிலோன் அங்கெல்லாம் பிறந்திருக்கேன்.
ம். ம், ம். ம். பேபிலோன்ல. ம்.
பாபிலோனில் பிறந்து போர் வீரனாக இருந்திருக்கேன்.
ம். ஓகே. ஓ!
அது அந்த மாதிரி.
<laughs> ஆ.
ஸோ அந்த மாதிரி ஞாபகங்கள்லாம் வருது.
ம், ம்.
எனக்கு சம்மந்தம்லாம் இது அது வந்து சிலவங்களுக்கு வந்து மூவி பார்த்துட்டு வந்தால் கனவு வரும். அது வந்து ரிலேட்டடாக தான் இருக்கும்.
ம். ம், ம்.
சம்மந்தமே இல்லாமல் நான் வந்து ஒரு போரில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்குது.
ம், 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 ம்.
அது போக நம்ம தூங்கும் போது அதுலேயும் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன்.
ம்.
அதை தூங்கும் போது நம்ம வந்து உடம்பை விட்டே நிறையா பேர் வெளியில் போவாங்க. அந்த சைக்கிக் பவர் இருக்காங்க, உடம்பை விட்டே ஒரு உதா உதாரணத்துக்கு நான் தூங்கிக்கிட்டே இருந்தேன்.
ம், ம். வெளிய ம்.
அப்படி ரியலிஸ்டிக்காக வந்து நான் உட்காந்துருக்க பிளேன் வந்து சர்ன்னு கீழே இறங்குது.
ம். ம், ம்.
முப்பதாயிரம் அடியிலேருந்து சர்ன்னு இருபதாயிரம் அடி குறையுது. ஆனால் பிளேனுக்கு ஒன்றும் ஆகலை. எனக்கு அப்படியே கனவு வருது.
ம்.
டக்குன்னு பார்க்குறேன் நியூஸில் அடுத்த நாள் அந்த Japan plane, sorry Singapore plane வந்து கீழே வந்தது அப்படியே நியூஸில் வருது.
ம், ம், ம். ம்.
ஸோ இது வந்து ஏன் இது மாதிரி நிறையா இன்ஸ்டன்ஸ் நான் அனலைஸ் பண்ணதில் நான் பாடி விட்டு வெளியில் போகிறேன், போய் அங்கே நடக்கிறது பார்க்குறேன் அப்படின்னு நிறையா பேர் ரிப்போர்ட்டும் பண்ணியிருக்காங்க.
ம், ம், ம். உங்களுக்கு வந்து ஓகே. ஆ. ம், ம், ம். ம்.
நிறையா பேர் இந்த மாதிரி.
Super.
ஸோ அந்த மாதிரி ஞாபகங்கள் நிறையா வந்திருக்கு.
Okay, okay, okay. Okay.
அந்த ரீதியில் நான் ஒரு ஒரு
ஸோ ட்ராவல் ஆகி ஒரு நிகழ்வு வந்து நீங்கள் இன்சிடென்ட் பார்க்குறீங்க.
பார்க்குறேன் பார்க்குற மாதிரியே இருக்குது.
Okay.
நான் அந்த இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது. அது வந்து உணர்ற மாதிரியே இருக்குது.
Okay, okay.
அடுத்த நாள் நியூஸில் அப்படி வந்து வருது. அது மாதிரி நிறைய பேர் அந்த இதை வச்சுமே கணிக்கிறாங்க.
Fine.
நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஓ, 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 ஓ.
நிறையா அந்த அந்த உணர்வுகள் வச்சு இது அதாவது ட்ரீம் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம், ம். ஓகே. அது வந்து அந்த ஆ.
அதுபடி நம்ம வந்து சொல்லலாம். அது போக நான் வந்து சின்ன வயசுலேருந்தே பதினெட்டு வயசுலேயே வந்து எனக்கு வந்து ஒரு இந்த ஜோதிடம் வந்து ஒரு ஈர்ப்பாக இருந்துச்சு.
ம், ம்.
நான் ஒரு சயின்டிஸ்ட்டு, அது சம்பாதிக்கணும் அப்படின்னு அதுக்குள்ளே போகலை.
ம், ம். ம்.
ஸோ அதை கெமிக்கல் கெம் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அப்படியே வெளிநாட்டுக்கு போயிட்டேன்.
<laughs> பயோ. ஆ, ஓகே.
போயிட்டு இருபது வருஷம் கழித்து எல்லாம் ரிசர்ச்சு ப்ரொஃபஸராக வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
ம். சூப்பர்.
ஸோ அதில் ஊடால ஊடால இந்த ஜோதிடம் வந்து எனக்கு ஃப்ளாஷாகவே வந்துக்கிட்டே இருந்துச்சு.
ம். Okay, okay.
இப்போ ரீசெண்டாக இந்த கொரோனா டைமில் இருந்தால் நான் வந்து கொஞ்சம் சரி நம்மளுக்கு தான் ஏதோ தெரியுதே அப்படின்னு நிறைய பேருக்கு வரும் அது. பட் எனக்கு வந்து மேற்கத்திய ஜோதிடம் வருது.
Okay. Western astro ஆ.
நிறைய பேருக்கு வந்து இங்கே வேதிக் அஸ்ட்ராலஜி சரி அவங்க அப்பா மூலமோ தாத்தா மூலமோ வரும், அது வரும்.
ம், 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 ம்.
எனக்கு வந்து ஒரு மேற்கத்திய ஜோதிடம் வருது. நான் இப்போ இங்கே பேச போகிறது எல்லாமே மேற்கத்திய ஜோதிடம், western Astrology.
Okay. Western base.
அது வந்து டிராபிக்கல் அஸ்ட்ராலஜின்னு சொல்லுவாங்க.
Okay, okay.
அது போக சூரியனை வச்சு லக்னத்தை வச்சு தான் போவாங்க.
ம், ம். சூப்பர்.
நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனும் லக்னம் வச்சு தான் மேக்ஸிமம் போவாங்க.
ம், ம். லக்னம் வச்சு தான் போகணும்.
ராசி நட்சத்திரங்கள் வைப்பாங்க. நான் நட்சத்திரங்கள்லாம் பார்க்குறதில்ல, அது ஒரு ராசி சூரியனை வச்சு சொல்லியிருக்கேன்.
ம். ம். சூரியனை வச்சு பண்ணுறீங்க. ஸோ பிளானட்ஸ் மட்டும் வச்சு பண்ணுறீங்க.
நிறையா கணிப்பு, ஆமாம், நிறைய கணிப்புகள் வந்த நான் சொன்னதெல்லாம் நடந்திருக்கு. வியூவர்ஸ்லாம் எல்லாருமே வந்து இருபது இருபத்தாறு எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஒரு கண்டிப்பாக ஆர்வலாக இருப்பாங்க.
ம். ஆமாம்.
பயப்பட வேண்டாம்.
ம். <laughs>
எப்பயுமே வந்து வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம்ங்கிறது வந்து ஒரு வெதர் ரிப்போர்ட் மாதிரி தான்.
ம். Yes, yes.
இப்போ ஒரு புயல் வரப்போகுது, இல்லைன்னா ஒரு சுனாமி வரப்போகுதுன்னா முன்கூட்டியே வந்து ஒரு எச்சரிக்கையாக இருந்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க.
ம், ம். ம்.
அதே அது அதுக்காண்டி தான் ஜோதிடம் பயன்படும். இருபத்தொம்போதில் கொரோனா வரப்போகுதுன்னு நிறையா பேர் சொன்னாங்க. அதாவது உ- உலக ரீதியாக நானும் ஒரு பதிவு செஞ்சுருந்தேன்.
ம். ம்.
அதாவது அஹ், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பதிவு செஞ்சுருந்தேன்.
ம். ம்.
அது வந்து போயிடுச்சு, அதையும் கடந்து வந்துட்டோம்.
ஓகே. ம்.
இனியும் கடந்து செல்வோம். கண்டிப்பாக வந்து மனிதகுலம் வந்து கடந்து செல்லும். பட் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அது வந்து நம்ம கிரக ரீதியாக ஒன்று ஒன்றா பார்த்துருவோம்.
நல்லது. ஓகே.
அப்புறம் உங்கள் வியூவர்ஸ்க்கு எந்த கொஷின் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம் சார்.
இப்போ பொதுவாகவே எடுத்துக்கிட்டால் வந்து இப்போ நீங்கள் இந்த நாலு பார்ட்டாக வந்து சன்னை பே பேலன்ஸ் பண்ணி தான் நாலு வின்டரு இந்த மாதிரி சம்மர்னு பிரிக்கிறீங்க இல்லையா?
ம் ம்
ஸோ இதனால் வந்து இந்த கிரக தாக்கத்தினால இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ப்ரெடிக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக. ம்
அதுக்கப்புறம் ஆஸ்ட்ராலஜியில் வந்து இந்த மாதிரி வரப்போகுது, பஞ்சாங்கத்தில் எழுதியிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம் ம்
இது வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மையான ஒரு விஷயம்? உண்மையாகவே அந்த கிரகத்தோட இது, ஏன்னா நீங்கள் ஸோ படிச்சும் இருக்கீங்க, ஸோ உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜியும் வந்து தெரியுது.
ம்
ஸோ இதை வந்து எப்படி பார்க்குறீங்க இந்த நிகழ்வு?
கண்டிப்பாக நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம்.
நம்ம உலகத்தில் வந்து எண்ணூற்றி முப்பது கோடி மக்கள் இருக்காங்க.
ம்.
அதில் ஒரு ரஃப்பாக ஒரு ஒரு கோடி ஜோதிடர்களாவது இருப்பாங்க.
ம். ம்.
கண்டிப்பாக நான் ஒரு சும்மா ஒரு ரஃப், ஏன்னா நம்ம இந்தியாவில் மட்டும் ஜோதிடர்கள் இல்லை, சைனாவில் இருக்காங்க, ஜப்பானில் இருக்காங்க, இந்த பக்கம் யூரோப்பில் இருக்காங்க, அமெரிக்காவில் எல்லாருமே ஜோதிடம் நம்புகிறவங்க நிறையா பேர் இருக்காங்க, உலகம் ஃபுல்லாகவே இருக்கிறாங்க.
தோராயமா. ஆ. ம். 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 ம்.
அதில் நான் வந்து கான்ஃபிடெண்ட்டாக சொல்லுவேன், நீங்கள் வந்து இது ஒரு நான் ஒரு இதோட சொல்லலை, கான்ஃபிடெண்ட்டாக சொல்லுவேன், ஒரே ஒரு அஸ்ட்ராலஜர் இந்த உலகத்திலே சயின்டிஃபிக் எவிடன்ஸோடு நான் சொல்கிறேன்.
ம். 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 ம்.
நான் பார்க்குற ஜோதிடம் வந்து சயின்டிஃபிக் எவிடன்ஸோடு தான் சொல்கிறேன்.
ஓகே. ம்.
அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே அவங்களுக்கு எந்த நோய் வரப்போகுது எச்சரிக்கை எச்சரிக்கை கொடுத்துருக்கேன்.
ம். ஓகே.
அது நிறைய பேருக்கு வந்து ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே வந்து எச்சரிக்கை கொடுத்து அவங்க அதுக்கு ஸ்ட்ராங்காக ரியாக்ஷன் எடுத்திருக்காங்க அந்த மாதிரி.
Okay. Okay.
So இது வந்து இப்போ வந்து ஒரு
ஸோ ஒருத்தர் ஜாதகம் தான் அவருக்கு என்ன மாதிரியான டிசீஸ் வருது அதெல்லாம் சொல்ல முடியும். ம்.
கண்டிப்பாக அதாவது நம்ம மனுஷன் நினச்சிக்கிட்டு இருக்கான். மனுஷன் வந்து பார்த்திங்கன்னா கிரகத்துக்கு கம்பேர் பண்ண ஒரு சின்ன துகள் கூட கிடையாது.
ம். ம். ம்.
சூரியனை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
ஸோ நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம தான் வந்து டெசிஷன் எடுக்கிறோம், அதாவது ஒரு இது ஒரு ஆக்ஷன் எடுக்கிறோம், அப்புறம் ஒரு இது ஒரு பிரச்சனைனா அதுக்கு சொல்யூஷன் எடுக்கிறோம் அப்படின்னு இல்லை.
ம். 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 ம்.
இது செய்கிறதே கிரகங்கள் தான்.
ம். ம்.
ஒரு தனி மனிதன் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது கிரகம்தான்.
ம்.
ஒரு உதாரணமாக சொல்கிறேன், செல்ஃபோன் இருக்குது.
ம். ஆமாம்.
செல்ஃபோன்னா ஒரு மனுஷனாக நினச்சிக்கோங்க. நீங்கள் செல்ஃபோனை வந்து மனுஷனாக நினச்சிங்கன்னா செல்ஃபோனு வேலை செய்யும், பேட்ரி இருக்கும், பவர் இருக்கும்.
ஓகே. ம். ம்.
டவரோ சேட்டலைட் சிக்னல் இல்லைன்னா அது வேலையே கிடையாது.
ஆமாம், யூஸே இல்லை. ம்.
அதே அதே மாதிரி கிரகங்கள் வந்து நம்மளை ஆதிக்கம் பண்ணுது.
ம். ஓகே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு சேட்டலைட்டாக இருந்து பண்ணுங்க.
அது போக கிரகங்களோட இது நிலைகள், அதாவது ஆஸ்பெக்ட்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இது சதக்கமாக வருதுன்னா நைன்டி டிகிரிஸ், அது கொஞ்சம் மோசமான இது, கிரகங்கள் வந்து நைன்டி டிகிரிஸில் வருது அப்படின்னு.
ம். ம்.
அப்புறம் இந்த அமாவாசை நிகழ்வுகள், இது பௌர்ணமி, அதெல்லாம் கண்டிப்பாக வந்து நான் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன் எல்லாமே.
பௌர்ணமி.
ஸோ அது வந்து கண்டிப்பாக மக்களை வந்து பாதிக்குது.
ம், ம்.
ஒரு சின்ன கடல் அலையே வந்து பௌர்ணமி அமாவாசையில் மாறும்போது நம்ம ஒரு இயற்கையிலேருந்து உருவான ஒரு மனிதன் தான்.
ம், ம். ம்.
ஸோ அதனால் அது எல்லாமே நம்ம உடம்புல எழுபத்தி ஒம்பது பர்சன்ட் எழுபது பர்சன்ட்டு தண்ணி இருக்குது, நீர் இருக்குது.
மனிதன்.
ஸோ அதுவும் பாதிப்பு, அந்த எனர்ஜியும் பாதிப்பு இருக்கும்.
ம், ம். ம், ம்.
ஸோ எல்லாமே எனர்ஜி தான். நம்ம நம்ம பாடியே வந்து ஒரு பேட்ரி தான்.
ஓகே.
நிறைய பவர் இருக்குது, எனர்ஜி நம்மளை சுற்றி எனர்ஜிலாம் இருக்குது.
இருக்கு. ஆ.
ஸோ அந்த எனர்ஜி, ஒரு சின்ன துகள் எனர்ஜியை கூட இது கிரகம் வந்து அஃபெக்ட் பண்ணுன்னு சொல்லுவேன்.
ம், ம். ம். ம்.
இன்னொரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்.
அதாவது நீங்கள் சும்மா உட்காந்துருக்கீங்க, எப்படி உட்காந்துருக்கீங்க, நம்ம உடம்பு வந்து அவ்வளோ பெரிய உடம்பு, அதில் ஒரு சின்ன எறும்பு அங்கே காலில் நடக்குது, காலில் நடக்குது.
ம், ம். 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 ம், ம்.
அதோட கால் வந்து ஒரு point zero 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 one micron சைஸில் இருக்கும்.
ம்.
அது நடக்கிறது சிக்னல் வந்து நம்ம பிரெயினுக்கு போகுது. அது எப்படி இவ்வளோ பெரிய உடம்புல அது நடக்கிறது நம்ம சிக்னல் போகுது.
ம், ம். ம், ம்.
அதே மாதிரி தான் கிரகங்களோ அல்லது நம்ம இப்போ ஏதோ த்ரீ த்ரீ அட்லஸ்ன்னு ஏதோ ஒன்று ஒரு இது கல் கல் உள்ளக்க வந்துச்சு, கல் வந்துச்சுன்னு சொன்னாங்க பூமி.
ம். ம். கல் வந்து வந்துகிட்டு இருக்கு. ம். ம்.
அதுவுமே நம்மளுக்கு எனர்ஜி ரீதியாக மனித குலத்துக்கோ அல்லது இண்டிவிஜுவலாவோ தாக்கம் இருக்கும் கண்டிப்பாக.
இருக்கும். அதான் சூரிய குடும்பத்தை வந்து இடிக்க போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக அதாவது நம்ம உடம்பு இவ்வளோ பெரிய ஒன் மீட்டர் உடம்பு, அதில் ஒரு பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன் மைக்ரான் எறும்பு நடக்கிறதோ அல்லது கொசு வந்து உட்கார்றது பிரெயினுக்கு சிக்னல் போகுது.
ம். ம்.
அதே மாதிரி தான் கிரகங்களுக்குள்ள அந்த எனர்ஜிக்குள்ளே வந்த உடனே நம்மளுக்கு சிக்னல்.
ம், ம். ம்.
அதுதான் அதுதான் ஜோதிடம் ஆக்சுவலாக.
ஓகே, ஓகே.
அதில் தான் நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன் நிறையா.
ம். ம்.
இந்த இருபது இருபத்தாறுக்குள்ளே கண்டிப்பாக ஜோதிடம் வந்து ஒரு அறிவியல்னு நிர்ணயி நிர்ணயிக்கணும்னு கண்டிப்பாக நிறையா எவிடன்ஸோடு இருக்கேன்.
எவிடன்ஸோட இருக்கீங்க. ம்.
அதுவும் நிறைய பதிவுகள் இது மாதிரி நிறையா செய்யலான்னு இருக்கிறேன் இருபது இருபத்தாறுலேருந்து.
ம், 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 ம்.
ஸோ
ஸோ இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா சார், இப்போ வந்து ஒரு கிரகம் வந்து இப்போ நம்ம cellphone tower for example satellite இருந்தால் தான் உங்களுக்கு ஸ்பேஸ்லேருந்து நமக்கு நிறைய அங்கேருந்து நிறைய சிக்னல்ஸ் வந்து பண்ணுறாங்க.
சிக்னல் வரும் அது ம் ம்
இப்போ அந்த மாதிரி தான் நடக்குது. ஸோ இப்போது ஒரு பிளானட் தான் வந்து நம்மளை இயக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. என்ன மாதிரிலாம் தாக்கங்கள்லாம் இருக்கும் சார், கண்டுபிடிக்க முடியுமா? இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா நாலு பார்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து வின்டரில் இருக்கோம்.
கண்டிப்பாக ம்
ஸோ இப்போ இந்த டைமில் வந்து என்ன பிளானட் இருக்குது, அப்போ அந்த பிளானட்டுக்கான தாக்கங்கள்லாம் நம்ம மனுஷனுக்கு இருக்குன்றீங்களா? இது எல்லாருமே அஃபெக்ட் பண்ணுமா?
கண்டிப்பாக. அதாவது ஒரு நான் எல்லா நிறையா பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு முட்டையும் விந்தும் அது ஜாயின் கலந்த உடனேயே கலந்த உடனேயே உங்கள் ஜாதகம் நிர்ணயிக்கப்படுது.
ம். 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 ஓகே, ஓகே.
அந்த அன்னைக்கு அன்னைக்கு நடக்கிற விஷயம் அதிலிருந்து நீங்கள் பிறக்கிற எப்படி பிறப்பீங்க, அதாவது சிசேரியனா நார்மல் டெலிவரி, அதுலேயுமே நான் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன்.
ம். ம், ம். ம். ஓ! ஆ.
அது ஒருத்தர் வந்து சிசேரியனா நார்மல் டெலிவரியா அல்லது சில நிறையா பேருக்கு வந்து கர்ப்பப்பை தண்ணி உடஞ்சிருக்கு, அதெல்லாம் கரெக்டாக நான் சொல்லியிருக்கேன்.
சொல்ல முடியும். ம். ம்.
இந்த பையன் வந்து கர்ப்பப்பை, அதாவது என்ன சொல்லுறதுன்னா எப்படி பிறப்பீங்கன்னு முதற்கொண்டு ரெக்கார்ட் ஆயிடுது.
ம், ம்.
இந்த மு- முட்டையும் விந்தும் சேர்ந்த உடனே. ஸோ அதுதான் ஜாதகம்.
ஓகே.
அந்த ஜாதகம் அதில் வந்து நம்ம வந்து இந்த ராகு, கேது, செவ்வாய், சனி இந்த நாலு பாதிப்பு கிரகங்கள் இருக்குது.
ம். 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 ம்.
மற்ற கிரகங்கள் வந்து நல்லது நன்மை செய்கிறது.
ஓகே.
ஏன்னா எப்- எப்பயுமே ஒரு ப்ளஸ் இருந்தால் ஒரு மைனஸ் இருக்கும். ஸோ அது மாதிரி பேலன்ஸ் பண்ணுறதுக்காண்டி நல்ல கிரகங்கள், அஹ், இது கொஞ்சம் இது நன்மை செய்கிற கிரகங்கள் குரு, அஹ், சுக்கிரன், புதன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி.
ம். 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 ம்.
ஸோ அந்த இதில் வந்து கண்டிப்பாக வந்து நான் சொல்லிட்டேன், ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு சின்ன அணு கூட கிடையாது நம்ம பிர- பிரபஞ்சத்துக்கு கம்பேர் பண்ணும்போது.
ஓகே. ஓகே.
அதில் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த ஒரு எப்படி ஒரு காந்த சக்தி ஒரு துகள்களை இங்கிட்ட அங்கிட்டும் அசைக்குதோ அதே மாதிரி தான் நான் வந்து இப்போ வந்து ஒரு அஹ், சாதாரண மனிதனாவோ மனித குலமே ஆடிக்கிட்டு இருக்குது.
ம்.
ஸோ இப்போ வந்து ஒரு நாஸ்ட்ரடாமஸ்னு ஒருத்தர் இருந்தார்.
ம். ஆமா.
அவர் வந்து எப்படி ஒரு ஐயா ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கணிச்சு சொல்ல முடிஞ்சுது?
ம். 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 ம்.
ஏன்னா இது வந்து எல்லாமே ஒரு கிரக ரீதியான சைக்கிள் சொல்லுவாங்க, காலச்சக்கரம்.
ம். ம். ம்.
காலச்சக்கரம் ஓடிக்கிட்டே இருக்கும். அது அதை வந்து அஹ், பார்க்க தெரிஞ்சவங்க வந்து நல்லா இன்னும் ந- நல்லா பார்ப்பாங்க. நிறையா பேர் இப்போ ரீசெண்டாக நம்ம அந்த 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 நாலேஜ்லாம் கொஞ்சம் லூஸ் பண்ணதுனால நிறைய பேர் பத்து வருஷத்துக்கு அஹ், அ- முன்ன அடுத்து நடக்க போதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இப்பயும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க அந்த மாதிரி.
ம். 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 ம்.
ஸோ அந்த ரீதியில் வந்து இப்போ நான் கொரோனாலாம் வந்து ஒரு உலக ரீதியாக ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை வருதுன்னு நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நிறையா லெக்சர்ஸ்லாம் கொடுத்தேன். அது வந்து சனி குருவினால ஒரு பெரிய பாதிப்பு உலகம் ஃபுல்லாக வரும் அப்படின்னு.
ம். ம்.
அது ஒரு மூணு வருஷம் பாதிப்பு வந்துட்டு போயிடுச்சு.
ம்.
அதே மாதிரி நிலைமையில வந்து இப்போ நின் நின்றுருக்கோம். இப்போ வந்து இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு மூணோட கொரோனா நின்றுச்சு.
ம்.
இப்போ ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
அடுத்த சைக்கிள் இப்போ அடுத்த சைக்கிள் ஆரம்பிக்குது.
ம். ம்.
நம்பிக்கை, தரம், பாரம்பரியமான கடை ஏஎன்சி ஜுவல்லரி.